சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. நமது வாழ்வில் என்னதான் நல்ல நண்பர்கள் இருந்தாலும் எதிரிகளும் இருக்கத்தான் செய்வார்கள். சில சமயங்களில் பொறாமையின் காரணமாக அவர்கள் நம்மை எதிரிகளாக கருதத் தொடங்குவார்கள். அப்படிப்பட்டவர்கள் எப்பொழுதும் நமக்கு தீமையையே செய்ய விரும்புவார்கள். சில சமயங்களில் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுதும் இந்த எதிரிகள் நம்மை ஆதிக்கம் செய்ய தொடங்கிவிடுவார்கள். பகைக்கு காரணம் எதுவாக இருந்தாலும் எதிரிகளால் பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். இன்னும் சொல்லப்போனால் எதிரிகள் சிலரால் வாழ்க்கையில் பெரும் சிக்கலில் சிக்கிக்கொண்டு அதிலிருந்து மீள்வது எப்படி என்றே தெரியாமல் தவித்துக் கொண்டிருப்போம். அப்படிப்பட்டவர்கள் எதிரிகளை இருந்த இடம் தெரியாமல் ஓடவிட இந்த வீர ஆஞ்சநேயரின் மந்திரத்தை சொல்ல வேண்டும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. எதிரிகளை ஓட ஓட விரட்ட ஏன் ஆஞ்சநேயரைத்தான் வழிபட வேண்டும் என்ற காரணத்தை தெரிந்து கொள்வது முக்கியம். அதிதீவிர ராமபக்தனான ஹனுமன் ராமநாமம் சொன்னாலோ எழுதினாலோ மனம் குளிர்ந்து அருளக்கூடியவர். தனது பக்தர்களை காப்பாற்றுவதற்காக ஓடோடி வரக்கூடியவர். இவருக்கு வெண்ணையை சாற்றி வழிபடுவது, செந்தூரம் அணிவிப்பது, துளசி அணிவிப்பது, வடமாலை சாற்றுவது ஆகியன முக்கிய நேர்த்திக்கடனாக உள்ளன. அதைவிட மேலான வழிபாடு என்றால் வெற்றிலை அணிவிப்பதுதான். காரிய சித்தியை அருளும் அனுமனுக்கு வெற்றிலையால் மாலை கட்டி போட்டால் நமது எதிரிகளின் தொல்லைகள் அனைத்தும் நீங்கி எடுத்த காரியங்கள் அனைத்திலும் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். ஆனால் வெற்றிலை எதற்காக அணிவிக்கிறோம் என்பதற்கான காரணத்தை தெரிந்து கொண்டு சாற்றினால் அதன் பலன் இன்னும் கூடுதலாக கிடைக்கும். ராமாயணத்தில் ராவணனோடு நடந்த போர் நிறைவடைந்து ராமர் வெற்றி பெற்று விட்டார். இந்த தகவலை அசோகவனத்தில் ராமரின் வருகைக்காக காத்திருக்கும் சீதாதேவியிடம் விரைந்து சென்று தெரிவித்தார் அனுமன். இந்த செய்தியால் மனமகிழ்ச்சி அடைந்த சீதாதேவி ஆஞ்சநேயருக்கு ஏதாவது பரிசு தர விரும்பினாள். உடனடியாக தனக்கு அருகில் படர்ந்து சென்ற வெற்றிலை கொடியை எடுத்து மாலையாக அனுமனின் கழுத்தில் அணிவித்தாள் சீதை. மகாலட்சுமியின் அம்சமான சீதாதேவியின் கைகளால் அணிவிக்கப்பட்ட மாலையால் மனம் மகிழ்ந்து போனார் அனுமன். இந்த சீதாதேவியைப் போலவே நாமும் வெற்றிலை மாலை அணிவித்தால் அதனால் மனமகிழ்ந்து நமக்கு அனுமன் வெற்றியை தருவார், எதிரிகளை ஓட ஓட விரட்டுவார் என்பது நமது வேதங்களின் புராணங்களின் நம்பிக்கை. நமது வீட்டில் இருக்கும் ஆஞ்சநேயரின் படத்திற்கு வெற்றிலை மாலையை சாற்றி இந்த வீர ஆஞ்சநேயரின் மந்திரத்தை 28 முறை சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீராமதூத மகாதீர ருத்ரவீர்ய சமத்பவ அஞ்சனி கர்ப்ப சம்பூத வாயுபுத்திர நமோஸ்துதே. இந்த ஆஞ்சநேயரின் வழிபாட்டை செய்வதால் நமது எதிரிகளை ஓட ஓட விரட்டுவதோடு மட்டுமின்றி குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனை, தொழிலில் தடை, வாழ்க்கையில் பயம், வியாபாரத்தில் உடன் இருப்பவர்கள் ஏமாற்றி விடுவார்களோ என்ற நிலை, தேர்வில் வெற்றி பெற வேண்டும், மனக்குழப்பம், எடுத்த காரியங்களில் வெற்றி, வீணான பயமுள்ளவர்கள் அனைவருமே அனுமனுக்கு சனிக்கிழமை, அமாவாசை, மூல நட்சத்திரம் வரும் நாட்களில் வெற்றிலை மாலை அணிவித்து இந்த வீர ஆஞ்சநேயரின் மந்திரத்தை 28 முறை சொல்ல வேண்டும். பலருக்குமே உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.